இந்த காற்று இருக்கு நம்ம மேலே படுறப்ப அப்படியே. நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கிளியூர் ஃபால்ஸுங்க. Falls போகிற ரூட்டு இந்த ரூட்டு தாங்க. நம்ம இங்கே இதுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். வண்டி காரெல்லாம் போகுது, நம்ம அப்படியே உள்ளே போகலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம் காலேஜ் பசங்களோட, அதனால தாங்க நமக்கு தெரியுது. இங்கே போர்டு வச்சுருப்பாங்க, கிளியூர் Falls அதான் வச்சுருக்காங்க, க்ரீன் கலரு. அப்படியே உள்ளே போகலாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதானது, பெரியவங்க எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்தா ஃபஸ்ட்டு கிளியூர் Falls பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு இங்கே தாங்க வேலை பார்க்குறாரு. கடைசியாக லாஸ்ட்டாக கிளியூர் Falls பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு போய் பார்க்கலாம். மச்சான் நண்பன் இருக்கான், அவன் தாங்க நம்ம ஃப்ரெண்டு. போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வழியில் போகிறதே அல்டிமேட்டுங்க. பாருங்க எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா தண்ணி வருது, மழை தண்ணி. ஈவினிங் மழை பெய்யுன்னு நினைக்கிறேங்க. அதனால் நல்லா சீக்கிரமாக வீடியோ எடுக்க முடிகிற வரைக்கும் எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. போயிட்டே இருக்குங்க. ஜம்முன்னு பலாப்பழங்க மரத்தில். அப்படி இந்த காற்று இருக்கு நம்ம மேலே படுறப்ப அப்படியே அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் வேற மாதிரி ஃபீலிங்காக இருக்குங்க. ச்சே, அருமை அருமையான காற்று. இந்த சைடு பாருங்க, ஃபுல்லாக பனிமூட்டம் தான். அப்படியே ஈவினிங் டைமெல்லாம் பார்த்தோன்னா ஆள் ஆப்போசிட்டில் வரதே தெரியாத அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க மேலே, இங்கே பாருங்க.
ரெண்டு கிலோமீட்டர் வரும் போலங்க. ரெண்டு மூணு கிலோ ரெண்டு கிலோமீட்டர் மேலே தான் இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கேன். இங்கே பாருங்க, ரூம் ஸ்டேல பயங்கரமாக இருக்க மாட்டேங்குது. அப்படியே அங்கங்கே கிளியூர் Falls போகிற ரோடு போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியே கீழே போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த சைடும் பாருங்க, ரெஸ்டாரண்ட் பயங்கரமாக இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்தாச்சு. அப்படியே இங்கே ஒரு கட்டாயி இன்னும் போகணும்னு நினைக்கிறேன். நான்லாம் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குங்க, மறந்தே போச்சு. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். போயிட்டு கிளியூர் Falls எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ மழையும் பெய்யுது, எவ்வளோ தண்ணி வருதுன்னு தெரியல. ஜீப் ரைடு போயிட்டுருக்கு. நம்ம பார்த்தா அப்படியே Falls பக்கத்தில் வந்தாச்சு. இதுதாங்க Falls பக்கம். இதை படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அப்படி Falls பக்கம் வந்தாச்சு. இதுதாங்க படிக்கட்டு. அப்படியே இது வழியாக போக வேண்டியதுதான். ஒரு இரநூறு படிக்கட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். அதனால டைம் இப்போ கூட்டம் இல்லை. ஒரு ரெண்டு மணி மேலே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் வந்துடும். நம்ம அதுக்குள்ளே அப்படி போய் பார்த்துற வேண்டியதான். இங்கே கீழே போகணும். ரெண்டு பேரும் காதல் பண்ணுறாங்க. அப்படியே தண்ணி கம்மியாக தான் வருது. முன்னாடியெல்லாம் பார்த்தா தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி கம்மியாக தான் போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. மழை அதிகமாக வரப்போ நல்லா வருங்க தண்ணி.
பசங்க பாருங்க, ஒரு காலத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா பசங்க அங்கே தாங்க குளித்தோம். இதாங்க நல்லா மழை பெய்யறப்ப வந்தீங்கன்னா நல்லா மழையாக இருக்கிறப்ப தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். இப்போ கம்மியாக தான் வருது. மழை தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதம் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இல்லை இருக்காதுல்ல. அதனால் இப்போ நேற்று ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சதுனால அப்படியே லைட்டாக தண்ணி வருது. ஓரளவுக்கு வருதுங்க தண்ணி. அப்படியே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் சும்மா ஜம்முன்னு குளிச்சுட்டு இருக்காங்க. நல்லா அதிகமாக வரும்னு நினச்சேன். பரவாயில்ல, குளி குளிக்கிற அளவுக்கு வருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க சுத்தமான தண்ணி. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, சுத்தமான தண்ணி பார்த்தீங்கன்னா ஐசுக்கிட்டே தோத்துற மாட்டேங்குதுங்க. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இறங்கி ஓடுறா.
ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பலாம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன கா வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே போகிற வழியில் பார்க்கலாம். இறங்குறது கூட ஈஸியாக இறங்கிடலாம், நம்ம ஏறுறது ரொம்ப கஷ்டம். என்ன இரநூறு படிக்கட்டு என்னமோ தான் சொன்னாங்க, ஏறிடலாம். நம்ம ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா சில பேர் ஸ்டெப்பில் ஏறாமல் இந்த மாதிரி சைடில் ஒரு வழி போகுது.
தண்ணியே குடிக்கூடாது முதல்ல. குச்சினா உங்களுக்கு வேலைக்கே ஆக முடியாது.
அப்படியே ஏறுறப்ப படிக்கட்டில் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி சைடில் ஒரு தடம் போகுது. நிறைய பேர் அதெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க வியூ பயங்கரமாக இருக்குது. ஏறி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே போக வேண்டியதாங்க. ஏறுறப்போ ஒரு வழியில் வந்தாங்களா, அந்த வழி பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதெல்லாம் வந்துடுறாங்க. அப்பா அதை ஏறிட்டு வரத்துக்குள்ளே என்னங்க வெள்ளிங்கிரி மலை கூட ஏறிட்டோம். இது ஏறத்துக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. குட்டி நாய் நல்லா இருக்கு. பேர் என்ன குட்டி நாய்க்கு?
நிலா.
நிலாவா? சரி பாய். நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோங்க. அப்படியே போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டா தான் நெக்ஸ்ட்டு வேறு எங்கே போனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஏன்னா ஒன்றும் முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. இனி சாப்பிட்டாதான் நெக்ஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறது அங்கே தாங்க போய் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். நம்ம பையன் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கான். போயிட்டு அப்படியே அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பார்க்கலாங்க ஜாமுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. நல்ல ஒரு மழை பெய்யணுங்க. அப்போ தான் இன்னும் பனி மூட்டை பயங்கரமாக இருக்கும். அதை பார்க்கணுங்க கண்டிப்பாக. மழை பெய்யறப்போ அந்த பனி மூட்டத்தில் ஒன்றுமே தெரியாமல் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்தப்போ பார்த்துருக்கோம்.
பிரியாணி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது. ஒரு முட்டை, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெக் பீஸு. அப்படியே ஜம்முன்னு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க.